ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே கிளம்புறோம்னா பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து எல்லாமே வந்து வேன் எடுத்து எல்லாம் பேசி வாடிப்பட்டி மாதா கோவில் மதுரை பக்கத்தில் இருக்க அந்த கோயிலுக்கு போகிறோம்.
டான்ஸ் ஆடு. டான்ஸ் ஆடு.
இது வந்து பார்த்திங்கன்னா சமயபுரம் டோல் பிளாசாவில் எல்லாருமே இறங்கி டீ வடை சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் பக்கம் வேன் பேசி ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி வாடிப்பட்டி கோயிலுக்கு போனோம்.
அதெல்லாமா மதுரை திண்டுக்கல்.
பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்கிட்ட இருக்க டோல் பிளாசாட்ட இறங்கி இது வந்து மதிய சாப்பாடுக்கு காலை சாப்பாடுக்கு இறங்கி வேன் நிப்பாட்டிட்டு எல்லாருமே சாப்பிட இறங்கியாச்சு.
ஆ ஆ வந்து திண்டுக்கல் தாண்டிட்டோம். இன்னும்
நாங்களும் சாப்பிட உட்காந்துட்டு பார்த்திங்கன்னா
மதுரை பக்கத்தில் வந்துட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா டோல் பிளாஸா சாப்பிட்லான்ட்டு இருந்தோம். வந்துருங்க, பூ விற்கிறாங்க.
ஒரு முழம் மல்லிகைப்பூ வந்து 300 ரூவா சொன்னாங்க. பூ விலை கேட்டோடனே ஓடி வந்துட்டேன்.
சாப்பிட உட்காந்தோம். எங்கள் வேணாங்க, எல்லாம் சாப்பிட்டு இப்போ தான் ஏற போகிறாங்க. ம் ஆ ஆ
எல்லோரும் கிளம்பியாச்சு. அடுத்தது வாடிப்பட்டி கோயில் தான். கோயிலுக்கு வந்தாச்சு. புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலம் வாடிப்பட்டி. நாங்கள் போனப்போ ஒரு பூசை முடிஞ்சிட்டு எல்லாம் வெளியே வந்தாங்க. அடுத்து நாங்கள் உள்ளுக்கு என்றானோம்.
ம் மலை பின்னாடி இருக்குல்ல, அது எங்க மாலை வாங்கிட்டோம். ஒரு மாலை 100 ரூபா. ஆ எல்லாம் மாலை வாங்கிட்டு இருக்காங்க எங்கள் ஊருக்காரங்க எல்லாமே. ஃபுல்லாகவே 100 ரூபா மாலை. நம்ம வாடிப்பட்டி கோயிலில் வந்து ரோஜாப்பூ மாலை.
நாங்களும் ரெண்டு மாலை வாங்கிட்டோம். அப்படியே மாலையை வாங்கிட்டு வந்தாச்சு. இதான் பாருங்க கொடி கம்பம், அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே மாலை வாங்கியாச்சு. நவீன் தான் மாலை வை நவி. வேறு நாங்கள் ரெண்டு மாலை வாங்கிட்டோம். எல்லாமே எங்கள் கூட வந்தவங்க தான்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, இயேசுவும் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற
பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும். அருள் நிறைந்த மரியே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
சகல
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். புனித மரியே, இறைவன் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
என்னதான் வாங்குற?
புனித மரியே, இறைவன் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் இறைவன் தாயே, பாவிகளாயிருக்கிற புனித மரியே, இறைவன் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
எல்லாம் மலைக்கு போயிட்டாங்களா?
ஆமென்.
தட்டு எடுத்துட்டு வா வந்து.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமென்.
வீடியோ எடுக்கலாம் வணக்கம் சொன்னேன். பாவங்களை மன்னியும் எங்கள் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றும். சகல ஆன்மாக்களையும் பரலோக எழுந்தருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களை சிறப்பாக உதவி செய்யும்.